இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நிகழ்ந்திருக்கிற செயல் வடிவங்களை நம்மிடத்திலே பகிர்ந்து கொண்டு விடைபெற்றுச் சென்றிருக்கிற மரியாதைக்குரிய கூடுதல் ஆட்சியர் திருமதி சரண்யா IAS அவர்களே, வருகை தந்திருக்கிற ஏனைய அலுவல் பெருமக்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த கட்டிடத்தை திறந்து வைத்து ஒரு புதிய வெளிச்சத்தை நமக்கு தந்திருக்கிற மாண்புமிகு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர், சமூக நல்லிணக்க நாயகர் மரியாதைக்குரிய அண்ணன் MRKP அவர்களே, மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிவாடு வாழ் நலத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் செஞ்சி மஸ்தான் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற காட்டுமன்னார் கோவில் ஒன்றிய குழு தலைவர் மரியாதைக்குரிய சகோதரி திருமதி பர்வீன் அவர்களே, சஹியா பர்வீன் அவர்களே, எனக்கு முன்னதாக ரத்தன சுருக்கமாக இங்கே தனது வாழ்த்துறையை வழங்கி விடைபெற்றுச் சென்றிருக்கிற காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சி மன்ற தலைவர் அண்ணன் கணேசமூர்த்தி அவர்களே, பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜேஸ்வரி மணிமாறன் அவர்களே, எங்கள் மனம் நிறைந்த மரியாதைக்குரிய அண்ணன் முத்துசாமி அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அண்ணன் சுப்பிரமணியன், அறிவழகன், செந்தில்குமார் உள்ளிட்ட சான்றோர் பெருமக்களே, இந்த நிகழ்விலே என்னோடு கலந்து கொண்டு இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அன்பு இளவல் மணவாளன் அவர்களே, அருமை சகோதரர் நாகராஜ் திருநாவுக்கரசு உள்ளிட்ட நண்பர்களே, பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் தம்பி மயிலப்பன் பன்னீர் உள்ளிட்ட சகோதரர்களே, இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் என்று சொன்னாலேயே மனதுக்கு வந்து போகிற அடையாளமாக தொடர்ந்து இந்த மக்களின் நலனுக்காக பணியாற்றி கொண்டிருக்கிற தம்பி சுமன் அவர்களே, மகேந்திர ராஜா அவர்களே, அருமை சகோதரி நளினி செல்வகுமாரி உள்ளிட்ட அன்பு உறவுகளே, ஊடகவியலாளர்களே, எனது அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சற்றேறக்குறைய ஒரு 30 ஆண்டு கால வலிக்கு இன்று ஒரு சின்ன மருந்து கிடைத்ததாக நான் கருதுகிறேன். நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்திலே ஒரு பொறியாளராக நான் பணியாற்றி இங்கே வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலத்தில் தொடர்ந்து என் இதயத்திலே இருக்கிற ஒரு வலியாக நெய்வேலி நகரியத்திற்கு பக்கத்திலே இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையம் 3 மிகப்பெரிய குடியிருப்புகளாக இருக்கிறது. அங்கே இருந்து வருகிறவர்களை அகதி முகாம் என்று சொல்வார்கள். இந்த சொல்லை கேட்கிற போதே இதயம் நொறுங்கும்.
என்னுடைய உறவினர்கள், என்னுடைய இரத்த சொந்தம், அவர்களை அந்த சொல்லால் அழைக்கிற ஒரு கொடிய நிலை இருக்கிறதே என்று நான் வேதனைப்படுவேன். அந்த பகுதி மக்களின் நலன்களுக்காக எங்கள் இதயத்திலே என்னாலும் ஒரு கம்பீரமான ஆளுமையாக விளங்கி கொண்டிருக்கிற அண்ணன் MRK அவர்கள் அந்த காலத்திலேயே இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையத்தில் இருக்கிற அவ்வளவு பேருக்கும் புதிய குடியிருப்பை கொண்டு வந்து கட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்தார். அவர்கள் யாருக்கும் வாக்குரிமை கிடையாது, அவர்கள் அண்ணனுக்கு வாக்களிக்க முடியாது. ஆனால் வாக்குகளை எதிர்பார்த்து அல்ல இந்த அரசு இயங்குகிறது, நீதிக்கான கருணைக்கான அரசாக இந்த அரசு இருக்கிறது என்கிற அடிப்படையிலே இனி யாரும் அகதிகள் முகாம் என்று சொல்லக்கூடாது என்று தமிழக சட்டமன்றத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் என்றுதான் சொல்ல வேண்டும் தவிர அரசு ஆவணங்களிலோ அல்லது சொல்லாடல்களிலோ அகதி முகாம் என்கிற சொல்லை இனி யாரும் பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு முறை சட்டமன்றத்தில் பேசிய போது சட்டமன்றத்தில் அமர்ந்தவாறே அன்று நான் அழுதுவிட்டேன். அவ்வளவு பெரிய நீண்ட வலியாக அந்த வலி இருந்தது. நேற்று கூட மாலை, இது அரசு நிகழ்ச்சி, இதிலே அரசியல் பேசக்கூடாது என்றாலும் சொல்ல விரும்புகிறேன். தமிழக அரசு எதிர்த்து கொண்டிருக்கிற நிலையிலேயே குடியுரிமை திருத்த சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இங்கே இருக்கிற அன்பு உறவுகள் தமிழ்நாட்டிலே இந்தியாவினுடைய குடியுரிமையை பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த சட்டம் மறுதளிக்கிறது. பிற நாடுகளிலிருந்து வருகிறவர்களுக்கு அந்த சட்டம் குடியுரிமையை தருகிறது. அதனால்தான் தமிழக அரசு குடியுரிமை திருத்த சட்டத்தை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், இனத்தின் அடிப்படையிலே தமிழர்களையும் மதத்தின் அடிப்படையிலே இஸ்லாமியர்களையும் அது புறக்கணிக்கிறது என்று கம்பீரமாக பிரகடனம் செய்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் கல்லூரிக்காக இடம் பார்க்க வேண்டும், அரசு கல்லூரி காட்டுமன்னார் கோயிலிலே வந்திருக்கிறது, அதற்காக இடம் பார்க்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே சுற்றி திரிந்த போது இந்த இடத்தை கண்டடைய முடிந்தது. ஆனால் இந்த இடத்திற்கு நடுவிலே ஒரு தனியாருடைய இடம் இருந்த காரணத்தினாலே இந்த தனியார் இடத்தை அரசுக்கு தருவதற்கு இசைவு தராத காரணத்தினாலே இந்த இடத்தை கல்லூரிக்கு பயன்படுத்த முடியாத நிலை இருந்தது. இப்படிப்பட்ட பெரிய இடத்தை, மிகச்சிறப்பான இடத்தை மாண்புமிகு நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையத்திற்கான குடியிருப்புக்காக அடையாளப்படுத்தினார். நான் கூட மொத்த நிலத்தையும் கொடுத்து விட்டீர்களா என்று கேட்டேன். கொஞ்சமாவது தமிழக அரசுக்கு சொந்தமான இடம் இருந்தால் இதுல வேறு ஏதாவது நாங்கள் நலத்திட்டங்களையோ ஒரு சமுதாய கூடத்தையோ கட்டலாம், அதுவும் கூட உங்களுக்கு பயன்படும். ஆனால் மொத்த நிலமும் என்று நம்முடைய அயலக தமிழர் துறைக்கு, அயலக மக்கள் துறைக்கான ஒரு நிலமாக அண்ணன் மரியாதைக்குரிய மஸ்தானனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற துறைக்கான இடமாக அது வழங்கப்பட்டு விட்டது. ஆக கொடுக்கிற போது கொஞ்சம் வைத்துக் கொண்டு கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணமே நம்முடைய வேளாண் துறை அமைச்சரிடத்தில் இருப்பது கிடையாது. வந்து கேட்டால் மொத்தமாக எடுத்து கொடுக்கிற அந்த உணர்வு அவரிடத்தில் இருக்கிற காரணத்தினாலே இந்த மொத்த நிலத்தையும் நம்முடைய துறைக்கு தந்திருக்கிறார். ஆகவே இங்கே பூங்காக்களை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும், இங்கே சமுதாய கூடங்களை அமைத்துக் கொள்ள முடியும், இங்கே பால்வாடி போன்ற அங்கன்வாடி கட்டடங்களை அமைத்துக் கொள்ள முடியும். அப்படித்தான் நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு நாள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு, சார் உடனடியாக எனக்கு வந்து குடிநீர் வசதிக்காக அங்கே போர் போடணும், அதற்கான ஒரு ஏற்பாடு வேண்டும், ஒரு 12 லட்சம் ரூபாய் வேறு எந்த நிதியிலிருந்தும் அதை ஒதுக்க முடியாது, சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து வேண்டுமானால் ஒதுக்கலாம், உடனடியாக தர வேண்டும் என்று கேட்டார். அவர் கேட்ட அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளாக அந்த கடிதத்தை தட்டச்சு செய்து அவரிடத்திலே நான் ஒப்படைத்தேன். இதோ என்னை ஆளாக்கி என்னை உருவாக்கிய திமுகவினுடைய மிக முக்கியமான பொறுப்பாளர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் என்னிடத்திலே பலமுறை பல விஷயங்களை சொல்லி இதை செய்து கொடு தம்பி என்று என்னிடத்திலே உரிமையாக கேட்கிறார்கள். தம்பி பன்னீர் கூட காலையில் வருகிற போது எனக்கு ஒரு நியாய விலை கடையை கட்டித்தர வேண்டும் என்று கேட்டார். இப்படி பலரும் கோரிக்கைகளை வைக்கிறார்கள். ஆனால் அதற்கெல்லாம் நான் ஒரு மாதம் 2 மாதம் யோசித்து இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்று யோசித்து முடிவெடுக்கிற நிலையில் நான் இருக்கிறேன், இருக்கிற தொகை குறைவாக இருக்கிற காரணத்தினால. ஆனால் நம்முடைய முகாமுக்கு குடிநீர் வசதிக்காக சட்டமன்ற உறுப்பினருடைய நிதி 12 லட்சம் ரூபாய் வேண்டும் என்று கேட்ட அடுத்த வினாடி, அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக அந்த மடலை தட்டச்சு செய்து தந்தேன். ஒரு நாள் பொறுத்து கொடுத்திருக்கலாமே, ஏன் மறுக்கணமே கொடுத்தீர்கள் என்று சொன்னால், ஒரு 30 ஆண்டு கால வலி இலங்கை தமிழர்களுடைய இந்த அரசியல், இவருடைய நிலை, இவருடைய நெருக்கடி, இவர்களை பார்க்கிற போதெல்லாம் கண்ணீர் பொங்கும். தமிழகம் தன்னுடைய தாய் உறவாக உங்களை அள்ளி அரவணைத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கான வடிவமாக இது இருக்கிறது. அந்த முழுமையான அன்பை நம்முடைய மதிப்பிற்குரிய அமைச்சர் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே அவர் ஏற்றி வைத்திருக்கிற அந்த விளக்கு ஒவ்வொரு வீட்டிலும் ஒளிரக்கூடிய விளக்காக, அன்பு விளக்காக, கருணை விளக்காக இருக்கும். ஆகவே அவர் சார்பிலே மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் எழுச்சி தமிழர், என்னாலும் இலங்கை தமிழர்களின் நலன்களுக்காக குரல் கொடுத்து வருகிற, தொப்புள்குடி உறவுகளுக்காக குரல் கொடுத்து வருகிற முனைவர் அண்ணன் திருமா அவர்களின் சார்பிலே, அவை நிறைந்த சான்றோர் பெருமக்களின் சார்பிலே, நம்முடைய மரியாதைக்குரிய வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறையினுடைய அமைச்சர் அவர்களின் சார்பிலே மனம் நிறைந்து என் தமிழ் உறவுகளை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புதிய கட்டிடங்களை திறந்து வைத்து சிறப்பித்துள்ள மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும்